ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற கார்த்திகை தீபம் அன்னைக்கு டிசம்பர் 13ஆம் தேதி கார்த்திகை தீபம் வருது. அன்றைய நாள் பிரதோஷமும் கூட. அன்னைக்கு நம்ம ஏற்றக்கூடிய 365 திரி கொண்ட தீபத்தை பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த 365 தீபம் வந்து நம்ம வருஷம் ஃபுல்லாக வீட்டில் தீபம் ஏற்றலனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு நாள் மட்டும் தீபம் ஏற்றினாலுமே வருஷம் ஃபுல்லாக ஏற்றுறதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடுகளில் வந்து தீபம் ஏற்றாமே இருந்தோம்னா தோஷம் தாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கான தீபம் தான் 365 நாட்களுக்கு ஏற்ற 365 தீபம். அந்த தீபத்திரி வாங்க முடியலனாலும் நம்ம வீட்டிலேயே வந்து இந்த பஞ்சுத்திரி இருக்கு இல்லைங்களா, அதையே கூட நம்ம 365 கணக்கில் வந்து பிரித்து அந்த இதழ்களை வந்து கட்டி நல்லா எண்ணெயில் ஊற வச்சு ஏற்றிக்கிடலாம்.
300
இப்போ வந்து இதை எப்படி ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த
தீபம் வந்து கார்த்திகை மாதத்தில் எந்த நாள் வேணாலும் ஏற்றிக்கிடலாம். கார்த்திகை சோமவாரம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து அன்னைக்கெலாம் ஏற்ற முடியலனாலும் நம்ம வந்து கார்த்திகை தீபம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லாருமே வந்து படையல் போட்டு நம்ம வழிபாடு செய்வோம். அதனால் அன்றைய நாள் வந்து நம்ம ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தலைவாழை இலையை விரிச்சுக்கிறேன். விரிச்சுக்கிட்டு அதில் வந்து பச்சரிசியை வந்து நல்லா பரப்பி விட்டுக்கிறேன். ஒரு சிலருங்க வந்து பச்சரிசி மாவில் கூட அந்த திரி தீபத்தை ஊற வச்சு ஏற்றுவாங்க.
அது
நம்மளோட விருப்பம்தான். இப்போ வந்து இதுக்கு பச்சரிசியை பரப்பிட்டு ஒரு பெரிய மண்ணகல் வந்து புதுசாக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதுக்கு நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பச்சரிசியில் கொஞ்சம் போல் மஞ்சள் குங்குமம் தூவி விட்டுருங்க. தூவி விட்டு நம்ம கிட்ட இருக்கிற பூவை வந்து அலங்காரம் செஞ்சுக்கலாம்.
இந்த தீபம்
வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றிக்கிடலாம், இல்லை நிலைவாசலில் வச்சு ஏற்றலாம், இல்லை கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமான் கோவில், சிவபெருமான் கோவில், எந்த கோவிலுக்கு போயிட்டு ஏற்றிருந்தாலும் ஏற்றிட்டு வரலாம்.
இந்த மண்ணகல்
இல்லை நெய் அல்லது எண்ணெய் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த திரியை வந்து ஒரு 3 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நின்று எரியும். ஊற அழகாக கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க.
இலைக்கு முன்னாடி
விளக்கேற்றும் வீடு வீணாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதியையே வடிவமாக கொண்ட இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த திரி தீபம் போட்டு ஏற்றுறதுனால நமக்கு 365 நாட்களுக்கான பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க.
நம்ம வீட்டில் வந்து
அன்னைக்கு எப்படியும் வந்து படையல் செய்வோம் வடை பாயசத்தோட. அதுவே அந்த இலைக்கு முன்னாடி பிரசாதமாக வச்சு விட்டுட்டு நம்ம டிவியில் வந்து லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டுருக்கோம் அண்ணாமலை தீபம் ஏற்றுறது. அந்த ஏற்றுறப்ப நாமும் வந்து வீட்டில் இந்த மாதிரி இந்த திரியை வந்து அண்ணாமலையருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டே கரகோஷம் போட்டுட்டே நம்ம ஏற்றணும். ஏற்றும் போது அதுக்கு மேலே கொஞ்சம் போல் கற்பூரம் வச்சு ஏற்றிக்கோங்க.
நல்ல ஒரு
அப்போ தான் கரகோஷத்தோட தூப தீப ஆராதனை காமிச்சிட்டு கார்த்திகை தீபம் அன்னைக்கு இந்த 365 தீபம் வந்து ஏற்றி நம்ம நினச்சது எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு, முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு கார்த்திகை தீபம் அன்னைக்கு இந்த வழிபாடு செஞ்சு நல்ல ஒரு பலனடைங்க.
கார்த்திகை
மாதம்னாலுமே விரதத்துக்கான மாதம் தான். இந்த விரதமான மாதத்தில் இந்த மாதிரியான தீபங்கள் ஏற்றினாலுமே நமக்கு எந்த ஒரு காரியங்கள் தடைப்படாமல் எல்லா ஒரு காரியங்களும் ஜெயமே ஆகும் அப்படின்றது ஐதீகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.
Om நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம.